எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் மனசுல ஒரு சந்தோஷமும் அமைதியும் இல்லைன்னா வாழ்ற வாழ்க்கையே வேஸ்ட் ஆனது போல ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் நீங்க இப்போ இருக்கீங்கன்னா கமெண்ட்ல எஸ்ன்னு டைப் பண்ணிட்டு ஒரே ஒரு தடவை மட்டும் இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. உங்க மனசுல அமைதி கிடைக்காதான்னு ஏங்கிக்கிட்டு இருக்கீங்களா? உங்க வாழ்க்கையில சந்தோஷமும் நிம்மதியும் இன்க்ரீஸ் ஆகணும்னு ஆசைப்படுறீங்களா? உங்களுக்கு தேவையான சந்தோஷத்தையும் மன அமைதியையும் பிரபஞ்ச ஆற்றலால உங்களுக்கு நிச்சயமா தர முடியும். பிரபஞ்ச ஆற்றலை பத்தி எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். இந்த பிரபஞ்ச ஆற்றலை நீங்க உணர ஆரம்பிச்சாலே உங்க வாழ்க்கையில சந்தோஷமும் அமைதியும் கிடைக்க ஆரம்பிக்கும். உங்க மனசுல சந்தோஷமும் அமைதியும் கிடைக்க ஒரு சில உறுதிமொழிகளை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நீங்களும் அதை கேட்டு என் கூடவே உணர்ந்து சொல்லுங்க. இதை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு அமைதியான இடத்துல போய் உட்காந்துக்கோங்க. உங்க கை கால்களை ரிலாக்ஸ் பண்ணுங்க. உங்க கண்களை இறுக மூடுங்க. உங்க மனசுல சந்தோஷமும் அமைதியும் வந்தது மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிங்க. இப்போ நான் சொல்றத உணர்ந்து சொல்லுங்க. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. நான் பிரபஞ்சத்தின் பிள்ளை. நான் மிகவும் அமைதியானவன். பிரபஞ்ச ஆற்றல் என்னை வழி நடத்துகின்றது. நான் சந்தோஷமாக இருக்கின்றேன். என்னுள் அமைதி நிறைந்துள்ளது. நான் நிம்மதியாக இருக்கின்றேன். என் மூச்சை ஆழமாக உணர்கின்றேன். எனது உள்ளம் பிரபஞ்ச ஆற்றலால் நிரம்பியுள்ளது. எனது வாழ்வை மிகவும் நேசிக்கின்றேன். என் மனதில் சந்தோஷம் நிரம்பி வழிகிறது. அமைதி என் இயல்பான குணமாக மாறுகிறது. அனைத்து மாற்றங்களையும் நான் ஏற்றுக்கொள்கின்றேன். என் மனம் மகிழ்ச்சியாய் பிரகாசிக்கின்றது. என் மனம் தெளிவாக இருக்கின்றது. நான் பிரபஞ்ச ஆற்றலினால் சூழப்பட்டுள்ளேன். என் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்தையும் ரசித்துக் கொண்டே இருக்கின்றேன். என் வாழ்வில் எல்லாம் சரியாக நடக்கின்றது. நான் இன்று எல்லாவற்றிற்கும் நன்றி கூறுகின்றேன். நான் தினமும் சந்தோஷத்துடன் இருக்கின்றேன். பிரபஞ்சம் எனக்கு சந்தோஷத்தை தருகின்றது. பிரபஞ்ச ஆற்றல் எனக்காக செயல்படுகிறது.
நான் பிரபஞ்சத்திடமிருந்து மகிழ்ச்சியை ஈர்க்கின்றேன். என் உள்ளம் நன்றியால் நிரம்பியுள்ளது. எல்லாம் எனக்காகவே நடக்கின்றது. நான் அனைவரிடமும் அமைதியாக இருக்கின்றேன். நான் அன்பையும் மகிழ்ச்சியையும் பரப்புகின்றேன். என் இதயம் மகிழ்ச்சியால் நிறைந்துள்ளது. நான் என்னை முழுமையாக நேசிக்கின்றேன். என்னால் எதையும் சாதிக்க முடிகின்றது. நான் பயமில்லாமல் வாழ்கின்றேன். என் வார்த்தைக்கு சக்தி இருக்கின்றது. பிரபஞ்சம் என்னை பாதுகாக்கின்றது. பிரபஞ்சம் என் இலக்குகளை அடையச் செய்கிறது. எனது முயற்சிகள் எப்போதும் வெற்றி பெறுகின்றன. நான் சக்தி வாய்ந்த மனநிலையுடன் இருக்கின்றேன். என் திறமையை என்னால் நம்ப முடிகின்றது. எனது உடலும் மனமும் பிரபஞ்ச ஆற்றலுடன் இருக்கின்றது. பிரபஞ்சத்தின் அனைத்து செல்வங்களையும் நான் ஈர்க்கின்றேன். பிரபஞ்சம் எனக்கு எப்போதும் வெற்றிகளை தருகின்றது. பிரபஞ்சம் எனக்காக புதிய புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றது. என்னால் தரமான முடிவுகளை எடுக்க முடிகின்றது. எனது ஆசைகள் எளிதில் நிறைவேறுகின்றன. எல்லாம் எனது உயர்வுக்காகவே நடக்கின்றது. நான் மிகுந்த நம்பிக்கையுடன் இருக்கின்றேன். என் மனம் நல்ல எண்ணங்களால் நிரம்பியுள்ளது. நான் பிரபஞ்சத்தோடு ஒற்றுமையாக இருக்கின்றேன். பிரபஞ்சம் என்னை எப்போதும் மகிழ்விக்கிறது. என் வாழ்வில் அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. நான் என் கனவுகளை நிறைவேற்றும் ஆற்றல் பெற்றவன். என்னுள் பிரபஞ்ச சக்தி ஓடிக்கொண்டே இருக்கின்றது. நான் பிரபஞ்சத்தின் பிள்ளையாக உணர்கின்றேன். பிரபஞ்ச ஆற்றல் என்னை வெற்றியின் பாதையில் கொண்டு செல்கிறது. நான் பிரபஞ்ச சக்தியின் ஒரு அங்கமாக இருக்கின்றேன். என் ஆசைகள் நிறைவேறுகின்றன. என் கவலைகள் தீருகின்றன.
என் கவலைகள் தீருகின்றன. நான் எல்லா வாய்ப்புகளையும் திறந்த மனதுடன் ஏற்றுக்கொள்கின்றேன். பிரபஞ்சம் எனக்காக புதிய வழிகளை திறக்கின்றது. எனது வெற்றிக்கு எந்தவித தடைகளும் இல்லை என உணர்கின்றேன். பிரபஞ்சத்தின் பிள்ளையாகிய என்னை பிரபஞ்சம் பாதுகாக்கின்றது. என்னால் எதையும் மாற்ற முடியும் என உணர்கின்றேன். எல்லாவற்றையும் பெறுவதற்கு நான் தகுதியானவன். நான் இந்த உலகை மாற்றும் சக்தி கொண்டவன். பிரபஞ்சம் எனக்கு தேவையான செல்வத்தை தருகின்றது. என் உள்ளம் நிம்மதியாக இருக்கின்றது. என் எண்ணங்களை பிரபஞ்சம் நிறைவேற்றுகின்றது. நான் பிரபஞ்சத்துடன் தினமும் பேசுகின்றேன். நான் கேட்பதை பிரபஞ்சம் உடனே தருகின்றது. என் வாழ்க்கை இனிமையாக வழிநடத்தப்படுகின்றது. நான் பிரபஞ்சத்தின் ஒரு அற்புதமான ஆற்றலாக இருக்கின்றேன். என் உடல் மகிழ்ச்சியாலும் அமைதியாலும் நிரம்பியுள்ளது. நான் பிரபஞ்ச ஒளியால் நிரம்பியுள்ளேன். பிரபஞ்சம் எனக்கு செல்வச் செழிப்பை தருகின்றது. என் மனம் மகிழ்ச்சியால் நிறைந்து கொண்டே இருக்கின்றது. நான் செல்வந்தனாக மாறுகின்றேன். என் மனம் அமைதியால் நிறைந்துள்ளது. நான் எவ்வித நோயுமின்றி வாழுகின்றேன். நோயில்லாத வாழ்வை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது தேவைகளை நிறைவேற்றி தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனக்கு மன நிம்மதி தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை தினந்தோறும் வழிநடத்திய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை தனது பிள்ளையாய் ஏற்றுக்கொண்ட பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது எண்ணங்களை நிறைவேற்றி தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது கவலைகளை மாற்றி தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். இம்மட்டும் என்னை வழிநடத்திய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனக்கு மன அமைதியும் மகிழ்ச்சியும் தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். பிரபஞ்ச சக்தியால் நான் மன நிம்மதியுடன் இருக்கின்றேன்.
இந்த காணொளியை காண செய்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நன்றி. இந்த உறுதிமொழிகளை தொடர்ந்து கேட்டு உங்க வாழ்க்கையில அமைதியையும் சந்தோஷத்தையும் பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ள ஆரம்பிங்க. நீங்க பெற்றுக்கொண்ட நன்மைகளை மறக்காம கமெண்ட்ல எனக்கும் தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.